இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, சிவகங்கையிலிருந்து திருக்கோஷ்டியூர் போகக்கூடிய சாலை, அதாவது பிள்ளையார்பட்டி போகக்கூடிய சாலை இருக்குது. அந்த ரோட்டில் சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா ஓக்கூர் சொல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் ஊர் உள்ளே போனீங்கன்னா கீழே பூங்குடி சொல்லக்கூடிய ஒரு ஊர் வருது. அந்த ஊர் தான் நம்ம உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவிலாக விளங்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமி அம்பாளோட பேர் பார்த்தீங்கன்னா, அம்பாளோட பேர் பிரம்ம வித்யாம்பிகை, சுவாமியோட பேர் பிரம்மபுரீஸ்வரர். இப்போது கரண்ட்டில் இருக்கக்கூடிய பேர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொல்லக்கூடிய அந்த பேரில் தான் விளங்குது இங்கே இருக்கக்கூடிய கோவில் சுவாமி அம்பாள் பேர். ஸோ ஏன் உத்திராட நட்சத்திரக்காரர் இந்த கோவிலில் வந்து வணங்கணும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல. அதாவது உத்திராடம் ஆடம் சொல்லக்கூடிய உத்திர ஆடம், ஆடம் சொல்லக்கூடியது முதலில் தோன்றியது என்பது பொருள். அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதல் தோன்றிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்தின் தேவியை வழங்கக்கூடிய பூங்கொடியால் சொல்லக்கூடிய அந்த அம்பாள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரம்ம வித்யாம்பிகை சொல்லக்கூடிய அந்த அம்பாளோட இன்னொரு பேர் தான் பூங்கொடி சொல்லக்கூடிய பூங்கொடியால் சொல்லக்கூடிய இந்த அம்பாளோட பேர். இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா அப்போது வச்சிருக்க பேர் பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொல்லக்கூடிய பேர்லேயும் விளங்குறாங்க. மொத்தம் மூணு பேர் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு. ஸோ அந்த மற்ற இருபத்தாறு நட்சத்திரங்களும் இங்கே இருக்கக்கூடிய பூங்கொடியால் சொல்லக்கூடிய அந்த அம்பாளை வந்து பாத பூஜை செய்ததாக ஐதீகமாக சொல்லப்படுது. ஸோ முதலில் தோன்றிய நட்சத்திரம் சொல்ல சொல்லக்கூடிய அந்த பேர் கிடைக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அதனால் என்னமோ தெரியல, உத்திராட நட்சத்திரத்தோட அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். அவர் தான் முழு முதல் கடவுள் சொல்கிற முதல் மரியாதை செய்யக்கூடிய முதல் கடவுளாக விளங்குறாரு. அந்த ஒரு காரணத்துக்காக கூட விநாயகர் பெருமானை வச்சிருக்கலாம். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோவிலில் வாழ்நாள் ஒரு முறையாவது போய் இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணுங்க. அதே போல் அதே போல் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு எப்படி சொக்கநாதர் இருக்காங்க, எப்படி திருக்கல்யாணம் நடக்குதோ அதே போல் இங்கேயும் சுவாமி அம்பாளுக்கு அதே நாளில் இங்கே திருக்கல்யாணம் பண்ணுறாங்க. ஏன்னா சுவாமியோட இன்னொரு பேர் இங்கே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொல்லக்கூடிய பேரில் வணங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நஜ நடராஜர் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பார். அதாவது வித்தியாசமான ஒரு அமைப்பு. அதாவது எப்பவுமே ஒரு ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ரெடி ஆகும், ப்ரிப்பேர் ஆகும். ஸோ அதே போல் சுவாமி இங்கே இருக்கக்கூடிய நடராஜர் நடனம் ஆடுறதுக்காக அந்த சடாமுடியை எடுத்து கட்டின நிலையில் இருப்பார். அவர் ரெடியாக நடனம் ஆடுறதுக்கு ரெடியாக இருக்கா போல் ஒரு அமைப்பு. ஸோ இது மாதிரி வித்தியாசமான ஒரு அமைப்பு இங்கே இருக்க இங்கே இருக்கக்கூடிய நடராஜருக்கு மட்டுமே இருக்குது. இந்த சடா முடி வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஸோ இவ்வளோ சிறப்புமிக்க கோவில். அதனால் ஒரு முறையாவது இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பூக்களால் அர்ச்சனை பண்ணுறாங்க. கூட கூடையாக பூவை போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. நம்ம திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு அது மாதிரி செய்வாங்க. ஸோ அதே போல் இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கும் அதே மாதிரி அர்ச்சனை செய்கிறாங்க நள்ளிரவில். ஸோ இது விசேஷமான ஒரு பூஜை. அது பௌர்ணமி நாட்கள்லேயும் இந்த மாதிரி விசேஷமான பூஜைகள்லாம் நடக்குது இந்த கோவிலில். அதனால் மறக்காமல் ஒரு முறையாவது இந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணுங்கள். இந்த கோயிலோட வரலாற்று குறிப்புகள் போய் பார்ப்போம். அதாவது பழைய புராணங்கள் என்னன்றதை பார்ப்போம். அதாவது பிரம்மன் வழிபட்ட ஸ்தலங்கள் எல்லாமே பிரம்மபுரீஸ்வரர் சொல்லக்கூடிய பேரில் விளங்குது. அதனால தான் இந்த கோயிலுக்கு பிரம்மபுரீஸ்வரர் பேருன்றது விள வந்திருக்கு. ஸோ பிரம்மன் வழிபட்ட பல தலங்கள் உண்டு. அதாவது திருச்சிக்கு பக்கத்தில் சமயபுரம், அந்த சமயபுரத்துலேருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதான் பிரம்மன் கோயில் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கேயும் பிரம்மன் வந்து சிவபெருமான வழிபட்ட தலமாக விளங்குது அது. ஸோ அது அதே மாதிரி திருவையாறுலேருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருக்கண்டியூர், அந்த கோவிலையும் பிரம்மன் வழிபட்ட தலம். அந்த இருக்கக்கூடிய சாமியோட பேரை பிரம்மசிரங்கண்டீஸ்வரர் சொல்லக்கூடிய பேரில் வழங்குவார், கண்டியூரில் இருக்கக்கூடிய சாமி. ஸோ அதே போல் பிரம்மன் வந்து இந்த கோயிலே வந்து வழிபட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, பிரம்மனுக்கு நான்முகன் சொல்லக்கூடிய பேர் உண்டு. சிவபெருமானுக்கு ஐந்து தலை, முருகப்பெருமானுக்கு ஆறு தலை. ஸோ முருகனுக்கு எப்படி ஆறு தலையோ அதே போல் சிவபெருமானுக்கும் ஆறு தலை உண்டு. ஆனால் அந்த ஒரு தலையை பொதுவாக யாருக்குமே காட்ட மாட்டார். சதாசிவ முகூர்த்தமாக இருக்கக்கூடிய ஐந்து தலை மட்டுமே தான் எல்லாருக்குமே காட்டுவார். அதாவது ஞானிகளுக்கு மட்டுமே சொல்லக்கூடிய அதோ முகத்தோடு சேர்த்து அந்த ஆறு முகத்தையும் சேர்த்து காட்டுவார். அந்த அதோ முகம் சொல்லக்கூடிய முகத்தால் அந்த ஞானிகளுக்கு அருள் புரிவார் சொல்லுவாங்க. சித்தர்களுக்கெல்லாம் அந்த அதோ முகத்தால் தான் அருள் புரிவார் சொல்லுவாங்க. மற்றபடி அந்த ஐந்து முகங்கள் தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யாஜோதம், ஈசானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்து முகத்தால் தான் காட்சி தருவார். ஸோ சிவபெருமானுக்கு ஐந்து தலை, பிரம்மனுக்கும் ஐந்து தலை. ஸோ பிரம்மாவுக்கு ஒரு செருக்கு இவர் என்னென்னா, நம்ம படைப்பு தொழில் செய்கிறோம், நம்ம தான் உயர்ந்தவர் உயர்ந்தவன் சொல்லக்கூடிய அந்த செருக்கு வருது. ஸோ அதனால் சிவபெருமானோட கோபத்துக்கு ஆளாகி அவருடைய தலையை சிவபெருமான் பிரம்மாவோட தலையை கொய்தார் அப்படிங்க எடுத்துட்டாரு சொல்ல சொல்லுவாங்க. ஸோ அதனால் பிரம்மனுக்கு நா நான்கு தலைகள் மட்டுமே, அந்த ஒரு தலை போயிடுச்சு, சிவபெருமான் பிடிங்கி எறிஞ்சிட்டார். ஸோ இது ஒரு புராண கதை. இன்னொரு தரப்பு, அதாவது இன்னொரு புராணத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, திருப்பட்டூரில் சொல்லியிருப்பாங்க அந்த கோயிலோட புராணம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்காங்க திருப்பட்டூர். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சுவாமி திருக்கல்யாணம், சிவபெருமானோட திருக்கல்யாணத்தில் பிரம்மா தான் மந்திரங்கள் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறார். வேதியராக வந்து உட்காந்து சொல்கிறாரு. ஸோ திருமணம் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் வரங்களை அளிக்கக்கூடிய அந்த தருவாயில் பிரம்மாவுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம நம்ம தான் சிவபெருமானுக்கே கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம பெரியாள்ன்ற ஒரு செருக்கு ஏற்படுது. ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, பிரம்மாவுக்கு அப்போ ஐந்து தலை, ஐந்து தலை சாமிக்கு கல்யாணம் நடக்கும்போது ஐந்து தலை. ஸோ அப்போ சாமிக்கிட்ட என்ன சொல்கிறாரு, நீங்கள் அதாவது காணிக்கை கொடுப்பாங்கல்ல, காணிக்கை கல்யாணம் பண்ணி வச்சா அந்த தட்சணை தட்சணை கொடுப்பாங்க. அந்த தட்சணை கொடுக்குறப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு திசையில இருந்து என்னோட ஒவ்வொரு முகத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. புரிஞ்சுதா? அதாவது இருக்கிறதே நாலு திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, ஐந்தாவது திசைக்கு எங்கே போகிறது? ஸோ அது இல்லாத ஒன்றை வீணாக வம்பிழுக்கிற வழியாக அப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு. ஸோ அதனால் நான் கொடுத்துட்டா போச்சுன்றது ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுறாரு, ஒரு தலையை பிச்சு தூக்கி போட்டுறாரு. ஸோ அன்னிலிருந்து பிரம்மாவுக்கு நான்கு தலை. ஸோ அந்த பிரம்மா வந்து நான்கு தலையோடு இருக்கும்போது தன்னோட படை படைப்பு தொழிலை சரிவர நடத்த முடியல. ஸோ அதனால் பல கோவில்களை போய் சிவபெருமானை நோக்கி தவம் பண்ணுறாரு, வழிபாடு மேற்கொள்கிறாரு. அதில் ஒரு கோவில் தான் இந்த திருப்பட்டூர் சொல்லக்கூடிய திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர், திருக்கண்டியூர், திருவையாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கண்டியூர். திருப்பட்டூரில் பார்த்தீங்கன்னா பிரம்மா மட்டுமே தனியாக இருப்பார். கண்டியூரில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியோடு இருப்பார் இங்கே. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து இங்கே வழிபட்டிருக்கார். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க அந்த கோவில் பிரம்மபுரீஸ்வரர், தலையெழுத்தை மாற்றக்கூடிய தன்மையுடைய பெருமான். பிரம்மா எப்பவுமே தலையெழுத்தை மாற்ற முடியாது, சிவபெருமானால் தான் மாற்ற முடியும். ஏன்னா மார்க்கண்டேயரோட தலையெழுத்தை மாற்றி எழுந்தவர் அவர் தான். என்றும் பதினாறு சொல்லக்கூடிய அந்த வரத்தை கொடுத்தவர் அவர் தான். ஸோ இவ்வளோ சிறப்புமிக்க அந்த கோவில் வாழ்நாளில் ஒரு முறையாவது வந்து தரிசனம் பண்ணுங்கள். அதுக்குன்ட்டு உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான் வந்து வழிபாடு மேற்கொள்ளணுன்றது கட்டாயம் கிடையாது. பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த கோவிலை வந்து மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.